எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 5, அலகு 6, காணாமல் போன பணப்பை. பயிற்சி எண் 6.9. பத்தியை படிப்பேன், விடையளிப்பேன்.
பச்சை பசேலென்ற வயல்வெளிகள் கொண்டது காட்டூர். அவ்வூரில் பாபுவும் கோபுவும் பக்கத்து வீட்டுக்காரர்கள். அவர்கள் இருவரும் எதிரும் புதிருமாக இருப்பார்கள். பாபு கோபுவிடம் ஏதாவது சொல்லி சண்டையிட்டுக் கொண்டே இருப்பான். ஒரு நாள் தன் வீட்டு குப்பையை மதிற்சுவருக்கு அருகில் சென்று கோபுவின் வீட்டிற்கு பக்கத்தில் கொட்டினான். இதை பார்த்த கோபுவும் அதே மாதிரி செய்திருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. அதற்கு பதிலாக பாபுவுக்கு பிடித்த பொம்மை, செக்கச் சிவந்த பழங்கள் ஆகியவற்றுடன் ஒரு வெள்ளை வெளேரென்ற பூக்கள் அடங்கிய பூங்கொத்தையும் சேர்த்து அவனது வீட்டு வாயிலில் வைத்துவிட்டு வந்துவிட்டான். பாபு வெளியே வந்தான். பொம்மையை பார்த்தவுடன் மகிழ்ந்தான். அருகிலிருந்த பூங்கொத்தை எடுத்தான். அதில் என்னிடம் அன்பு மட்டுமே உள்ளது, குப்பை இல்லை, இப்படிக்கு கோபு என்று எழுதியிருந்தது. பாபு தன் தவறை உணர்ந்தான். பச்சை பசேலென்ற வயல்வெளிகள் கொண்டது காட்டூர். அவ்வூரில் பாபுவும் கோபுவும் பக்கத்து வீட்டுக்காரர்கள். அவர்கள் இருவரும் எதிரும் புதிருமாக இருப்பார்கள். பாபு கோபுவிடம் ஏதாவது சொல்லி சண்டையிட்டுக் கொண்டே இருப்பான். ஒரு நாள் தன் வீட்டு குப்பையை மதிற்சுவருக்கு அருகில் சென்று கோபுவின் வீட்டிற்கு பக்கத்தில் கொட்டினான். இதை பார்த்த கோபுவும் அதே மாதிரி செய்திருக்கலாம். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. அதற்கு பதிலாக பாபுவுக்கு பிடித்த பொம்மை, செக்கச் சிவந்த பழங்கள் ஆகியவற்றுடன் ஒரு வெள்ளை வெளேரென்ற பூக்கள் அடங்கிய பூங்கொத்தையும் சேர்த்து அவனது வீட்டு வாயிலில் வைத்துவிட்டு வந்துவிட்டான். பாபு வெளியே வந்தான். பொம்மையை பார்த்தவுடன் மகிழ்ந்தான். அருகிலிருந்த பூங்கொத்தை எடுத்தான். அதில் என்னிடம் அன்பு மட்டுமே உள்ளது, குப்பை இல்லை, இப்படிக்கு கோபு என்று எழுதியிருந்தது. பாபு தன் தவறை உணர்ந்தான். என்ன குட்டிச்செல்லங்களா, பத்திய படிச்சாச்சு, விடையளிக்க தயாராயிட்டீங்க. கீழே கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு நீங்க இந்த பத்தியை படிச்சு சரியா விடையளிக்கிறீங்களா? வாழ்த்துக்கள் குட்டிச்செல்லங்களா.